Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் 5105 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய மாடல் 2021 ஏழாவது மாதம் வந்து எடுத்திருக்காங்க. HP 42 HP வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். கம்பெனி டயர் தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. 2021 மாடல் வண்டிங்க. ஓனர் 3 ஓனர். வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது மற்றும் எஃப்சியும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. 2200 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. டிராக்டர் மட்டும் வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த ஜாண்டியர் 5105 4 வீல் டிரைவிங் 42 HP இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. திண்டுக்கலுக்கும் கரூருக்கும் சென்டருங்க. பழையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.